ஹே காய்ஸ் வெல்கம் பேக் டு பிரேம் அண்ட் வீடியோ நீரின்றி அமையாது உலகினில் யார் யாருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு குடிநீர் தண்ணீர் வாட்டர் ஸோ ரொம்ப முக்கியமானதுன்ட்டு ஆதி காலத்திலே நம்ம முன்னோர் திருவள்ளூர் வந்து மணி வர திருக்குறளில் ஸோ இன்றைக்கி நம்ம கேல்குரி அல்பட்டாவில் பார்த்துட்ருக்கோம் ஒரு பெரிய பிரேக் டவுன் இப்போ மக்களே நிறைய வீடியோவில் நிறையா நியூஸில் பார்த்துருப்பீங்க நிறையா ஊரில் வந்து குடிநீர் பிரச்சனை இருக்குது தண்ணீர் பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு ஸோ நம்ம நிறைய குடிநீர் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது ஸோ ஸோ தௌசண்ட் இயர்ஸ் பேக் போய் அவர் ரைட் ஓவர் கால் வாட்டர் ஹவ் இஸ் இம்பார்ட்டன் டு ஹியூமன் பீயிங்ஸ் அண்ட் ஹியூமன் லிவிங் கேன் சி லாஸ்ட் வீக் ஹியூஜ் breakdown of water pipeline in Calgary so it remind us how we can conserve water how we can save water for the next generation guys right? so save some water while you take shower, while you dishwash, cleaning house, utensils, so many things what you can save a little water that's all you can save for next generation so Keep in mind and think about it. Thanks for watching the video. For more information, like move, and follow.